Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மாறன் முன்னாடி எல்லா பொருளையும் கொண்டு வந்து வச்சிருவாங்க. அப்போது எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க பிருந்தா கரெக்டாக ரெட் கலர் டவலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே பரவாயில்லையே கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பிருந்தா வந்து மாறனுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறதை பார்த்து மாறன்கிட்ட நல்லபடியாக பழகிறத பார்த்துட்டு மாறனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது. பிருந்தா நான் உன்னை அண்ணனாவே ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் யோசிச்சு அப்படியே கண் கலங்குறாரு. உடனே பிருந்தா வந்துட்டு, என்ன மாமா தக்காளி கட் பண்ணால் கூட கண்ணில் தண்ணி வருமா என்ன, இப்படி கண்ணில் தண்ணி வருது அப்படின்னு கேட்க உடனே மாறன் வந்துட்டு, இது ஆனந்த கண்ணீர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ வீராவோட அம்மா, மாப்பிள்ளை நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடே கலகலன்னு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரா அங்கே வராங்க. வீரா கிட்ட, இந்த தம்பியை போய் இப்படிலாம் கஷ்டப்படுத்துறியேடி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. வீரா அங்கேருந்து போகலான்னு போகும்போது மாறன் வந்துட்டு வீராவையும் கூட வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி கூப்பிடுறாங்க. வீராவும் பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. மாறன் வந்து மனசுலேயே நினைக்கிறாங்க, அந்த 4 செவத்துக்குள்ள என்னை என்னெல்லாம் பண்ண மாறா, இதுதான் கரெக்டான சான்ஸ், இவளை அங்கே வச்சு எதுவும் பண்ண முடியாது, நாம இங்கே தான் நாம வச்சு செய்யணும், இவளும் எல்லார் முன்னாடியும் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து பச்சை மிளகாவை கட் பண்ணலான்னு எடுப்பாங்க. உடனே மாறன் வந்துட்டு, செல்லக்குட்டி என்ன நீ அதெல்லாம் எடுக்கிற, பச்சை மிளகாலாம் வேண்டவே வேண்டாம், அந்த பச்சை மிளகாவை தெரியாம நீ கண்ணுலையோ இல்லை கண்ணத்துலையோ வச்சுட்டேன்னு வச்சுக்கோ பயங்கரமா எரியும், என் செல்லத்துக்கு அப்படிலாம் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பூண்டை எடுக்கும்போது, ஐயோ பூண்டெல்லாம் வேண்டாம், ரொம்ப ஸ்மெல் வரும், ஏற்கனவே நீ வாசனையாக தான் இருக்க, இதெல்லாம் வேண்டாம் உனக்கு அப்படின்லாம் வந்து பயங்கரமா வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வீரா வந்துட்டு இவன் வேற ரொம்ப ஓவரா போறானே அப்படின்னு கடுப்பாகி உட்காந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து கண்மணி ஒரு பக்கம் டென்ஷனாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, உன்ன மாதிரியே சாஃப்டாக இருக்கிற இந்த தக்காளியை கட் பண்ணு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தக்காளியை எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ஒரு பக்கம் கண்மணி ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்டு இருப்பாங்க. வீராவோட அம்மா வந்துட்டு மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, தம்பி இப்போதான் எனக்கு பார்க்கறதுக்கே உங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருப்பாங்க. அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. கண்மணி அங்கே ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு நேராக போயிட்டு கண்மணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கன்னு, நீ ஏன் இப்படிலாம் கோவப்படுற, எல்லாத்தையும் மறந்துட்டு நார்மலாக இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்து அமைதியாக வந்து உட்காந்துருவாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராகவன் வந்து கண்மணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட் கப்பிள்ஸ்ல அப்படின்னு சொல்ல, அப்போ கண்மணி, அப்போ நாம என்ன க்யூட் கப்பிள் இல்லை ரொம்ப மோசமான கப்பிள்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க சொல்ல ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இல்லைன்னு சொல்கிறோமா அப்படின்னு கேட்டதுமே வந்துட்டு ராகவன், என்ன கண்மணி நீ என்ன பேசினாலும் இப்படியெல்லாம் சொல்றியே நீ அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க இங்கே வீரா வந்துட்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணுவாங்க. வெங்காயத்தை கட் பண்ணதை பார்த்ததுமே, ஐயோ டார்லிங் என்ன பண்ற நீ, எதுக்கு நீ வெங்காயத்தெல்லாம் கட் பண்ற நீ, நான் இந்த உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த குடும்பத்தில் ஒருத்தர் கண்ணிருந்து கூட ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதுன்னு நான் வந்து சபதம் எடுத்திருக்கேன், நீ வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்றியா நீ, அதெல்லாம் நீ கட் பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து ரொம்ப ஓவராக ஆக்ட் பண்றாங்க. வீராக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறமா ராகவன் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு மாறன் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா ராகவன் வந்து கூப்பிடுறாங்க. என்னடா ராகவா அமைதியாக உட்காந்துட்டு இருக்க, அப்படியே சட்டை கசங்க கூடாதுல உனக்கு, ஒழுங்கு மரியாதை நீயும் வந்து ஹெல்ப் பண்ணு, போய் கிச்சனில் போயிட்டு 2 தேங்காய் எடுத்துட்டு வா, அந்த தேங்காய் எடுத்துட்டு வந்து உடச்சி துருவி கொடு அப்படின்னு சொல்றாங்க. ராகவனும் போயிட்டு தேங்காவை எடுத்துட்டு வந்து உடைக்கலான்னு போறாங்க. டே டே என்னடா அப்படியே உடைக்கிற, அந்த தண்ணியெல்லாம் கீழே போகணுமா, கடையில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு உனக்கு காமன் சென்ஸே இல்லைடா, போயிட்டு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வந்து அதில் உடச்சி ஊற்று அப்படின்னு சொல்றாங்க. ராகவனும் 2 தேங்காய் உடச்சி அதில் 2 கிளாஸில் தேங்காய் தண்ணி வந்து விடுறாரு. அதுக்கப்புறம் ஒன்று பிருந்தாக்கு கொடுத்துட்டு இன்னும் நம்ம மாறன் எடுக்கிறாரு. அப்போது மாறன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர் குடிச்சிட்டு வீராக்கு கொடுக்குறாங்க. எப்பவுமே நாங்கள் இப்படி தான், நான் குடிச்சதை தான் அவ குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் குடிச்சிட்டு வீராவையும் குடிக்க வைக்கிறாங்க. என்னை என்னெல்லாம் பண்ண நல்லா படு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மனசுலேயே நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து வீராவோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சமையல் கட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாமே பண்ணி முடிக்கிறாங்க. வீராவும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே வீராவோட முகத்தை தொடச்சி விடுறது அப்படி இப்படின்னு ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக பண்ணிட்டு இருப்பாங்க. சமையல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருக்கும் இலையை போட்டு சாப்பாடை வந்து வீராவோட அம்மா பரிமாறுறாங்க. ஒரு ஓரமாக வந்து கண்மணி நின்றுட்டு இருப்பாங்க. இப்போது பரிமாறும் போது வந்துட்டு ராகவன் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காருவாங்க. கண்மணி முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. வீராவோட அம்மா வந்துட்டு எல்லாருக்கும் பரிமாறிட்டு கண்மணியை பார்க்குறாங்க. கண்மணி அப்படியே ரொம்ப கோவமாக வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ராகவன் சாப்பிட்றதுக்காக ஒரு வாய் வந்து எடுத்து வைப்பாரு. அப்போ கரெக்டாக வந்துட்டு கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் நீ மட்டும் ஏண்டி அப்படி நின்றுட்டு இருக்க, வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல, எனக்கு சாப்பாடுலாம் ஒன்றும் வேண்டாம், நான் என்ன இங்கே விருந்துக்கா வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாங்க. ராகவன் வந்து அந்த சாப்பாட்டை வாயிலே வைக்காம அப்படி கையில வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவளை விட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோதான், இவ என்னென்னலாம் பண்ண போறாலோ தெரியல, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேனோ தெரியல அப்படின்னு கையில வச்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருக்க மாறன் வந்துட்டு, டேய் எவ்வளோ நேரம்டா யோசிப்பேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லி வாய்க்குள்ளே போட்டு அமுக்கி விடுறாங்க. அதுக்கப்புறமா ராகவன் சாப்பிட்றாங்க. அப்படியே கண்மணி முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க ஒரு ஓரமாக. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மாறன் வந்து இதான் சான்ஸ்ன்னு திரும்பவும் வீராக்கு ஊட்டி விடுறாங்க. வீராக்கு ஊட்டி விட்டதுமே வீராவோட அம்மா வந்துட்டு, மாப்பிள்ளை உனக்கு ஊட்டி விட்டார்ல, நீயும் மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் வீராவும் மாறனுக்கு ஊட்டி விடுறாங்க. இப்படி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு வீராவோட அம்மா வந்து சொல்றாங்க, இனிமேல் எனக்கு வீராவை பற்றி கவலைப்படவே மாட்டேன் நான். வீரா வந்து இனிமேல் நல்லா இருப்பான், வீராவை நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக வச்சுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. உடனே வந்து ராகவன், கண்மணி, மாறன் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆகிடும். ரொம்ப எமோஷ்னலாக பேசுவாங்க. வீராவே ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா கிச்சனில் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ண போகும்போது வந்துட்டு வீரா வந்துட்டு மாறனை வந்து திட்டுறாங்க. ஏய், எதுக்காக இப்போ நீ ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்க, நீ இன்னொரு முறை இதெல்லாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நீ பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, என்ன நீ தானே நடிக்கணும், ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பண்ணணும்னு சொன்னேன், அதான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அதுக்காக நீ ரொம்ப ஓவராலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா மிரட்டிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக அவங்க அம்மா வந்து உள்ளே வருவாங்க. உள்ளே வந்ததுமே எங்க தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க முந்தானியை வந்து கொடுக்குறாங்க. அப்போ அப்படியே வந்து மாறன் தொடச்சிக்கிட்டே இருப்பார். அப்போ அவங்க அம்மா வெளியே போனதுமே, ஹேய் விடு, அதான் எங்கள் அம்மா போயிட்டாங்கல்ல, அப்படியே தொடச்சிக்கிட்டு இருக்கேன், இங்கே போகிற இனிமேல் ரொம்ப ஓவராக போனேன் அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வீரா வந்து வெளியில் வந்துடுவாங்க. ஐயோ இவகிட்ட ஒன்றும் பட முடியலையே அப்படின்னு மாறன் வந்துட்டு அப்படின்னு தலையை பிடிச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு இருப்பாரு. வெளியில் வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு வெத்தலை பாக்கு வந்து மடிச்சு கொடுக்குறேன்னு பிருந்தா வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போது வீரா வந்து அப்படியே எல்லாரும் முன்னாடி நடிக்கணும் அப்படின்றதுக்காக என் புருஷனுக்கு நான் தான் மடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வீரா வந்து மடிச்சு கொடுக்கலான்னு உட்காடுறாங்க. அப்படியே வந்து திரும்பவும் அவரோட ஆக்டிங்கை வந்து மாறன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்படியே பின்னாடி கை போட்டு அப்புறம் என்ன டார்லிங் சாப்பாடெலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி போடும்போது வீரா வந்துட்டு கரெக்டாக அப்படியே கால்லேயே வந்து ஒரு குத்து குத்துறாங்க. அதோடு வந்து மாறன் அமைதியாயிடுவார். அதுக்கப்புறமா நான் தான் மடித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வெத்தலை பாக்கை வந்து மடித்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போது பிருந்தா வந்துட்டு கண்மணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன நீயும் வந்து ராகவன் மாமாவுக்கு வந்து மடித்து கொடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வீரா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெத்தலையில் வந்து ஒரு கொட்டை பாக்கை வந்து ஒரு பெரிய பாக்கை வந்து வச்சிடுவாங்க. வச்சு வந்து வாய்க்குள்ளே போட்டு அப்படியே இந்த மாறன் வாய்க்குள்ளே போட்டு அமுக்கி விடுவாங்க. அதே மாதிரியே கண்மணி வந்து ஏதோ சும்மா நானும் மடித்தேன் அப்படின்னு மடித்து ராகவன் வாயில் வந்து அமுக்கி விடுவாங்க. மாறன் வந்து நல்லா மென்று சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கரெக்டாக அந்த கொட்டை பாக்கு வந்து பயங்கரமாக கடிச்சிடுவாங்க. அப்போ வீரா வந்து யோசிக்கிறாங்க, பல்லு போச்சா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பாக்கு கடிச்சிட்டேன் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளித்து வந்து கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக வள்ளி வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி மாறன்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னடா விருந்தெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு கேட்க, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு. ஆமாம் அந்த கண்மணி எப்படி இருக்கா அப்படின்னு கேட்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடா உடனே எல்லாம் கிளம்பி வந்துடாத, வீராக்கும் உங்கள் அம்மா கிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்கும், அதனால நீ கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாமையா இருக்கும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஈவினிங் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.